கிறிஸ்துமஸை முன்னிட்டு திண்டுக்கல் சிறையில் நடந்த நிகழ்ச்சியில் போலீஸ்காரர் பாடிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வியாழக்கிழமை இரவு 8 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மேற்கு தாலுகா அலுவலக சாலையில் மாவட்ட கிளை சிறை உள்ளது. இங்கு 200க்கும் மேலான கைதிகள் உள்ளனர். இங்கு கிறிஸ்துமஸை முன்னிட்டு 2024 டிசம்பரில் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கைதிகளை உற்சாகப்படுத்தும் விதமாக அங்கிருந்த போலீஸ்காரர் ஒருவர் ஒலிபெருக்கி கையில் எடுத்து இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் நடிகர் தினேஷ் நடிப்பில் வெளியான அட்டகத்தி எனும் திரைப்படத்தில் வரும் நடுக்கடலில் கப்பலை இறங்கி தள்ள முடியுமா, ஒருதலையா காதலித்தால் வெல்ல முடியுமா என்ற பாடலை முழுவதுமாக பாடி அசத்தினார். அப்போது அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் அனைவரும் பாடல் பாடிய போலீஸ்காரரை உற்சாகப்படுத்தும் விதமாக கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலானது. இதை லட்சக்கணக்கானோர் பார்த்து சம்பந்தப்பட்ட போலீஸ்காரரை பாராட்டி லைக் செய்துள்ளனர். இது பார்ப்போரை நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நடுக்கடலில கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா? இறந்த பின்னே கருவறைக்கு செல்ல முடியுமா? பெண்கள் மனதில் உள்ள ரகசியத்தை சொல்ல முடியுமா? பெண்கள் மனதில் உள்ள ரகசியத்தை சொல்ல முடியுமா? முடியாத காரியங்கள் நிறைய இருக்குதா? அழியாத அனுபவங்கள் அதுல கிடைக்குதா? நடுக்கடலில கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு கலையா காதலிச்சா வெல்ல முடியுமா? உல்லாச வாழ்க்கையிலே பணத்தை சேர்க்க முடியுமா? உதாரியாக வாழ்ந்தால் குடும்பம் நடத்த முடியுமா? உல்லாச வாழ்க்கையில பணத்தை சேர்க்க முடியுமா? உதாரியாக வாழ்ந்தால் குடும்பம் நடத்த முடியுமா? கடற்கரையில காதல என்ன முடியுமா? வெறும் கனவுகளில் ஒளிப்பதிவு பண்ண முடியுமா? கண்ணால பார்த்த பெண்ணை சொந்தமாக்க முடியுமா? கண்ணால பார்த்த பிகரை சொந்தமாக்க முடியுமா? பின்னால நடப்பதான் இப்ப சொல்ல முடியுமா? நடுக்கடலில் போட்டை இறங்கி மூவ் பண்ண முடியுமா? ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா?